இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் முன்னோர்கள்லாம் அந்த கலையை விட்டுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கு உள்ள இளைஞர்கள் அதை வழிமுறைப்படுத்தி நடத்திட்டு வராங்க. அந்த வழிமுறைப்படுத்தி நடத்தும் போது அந்த பழைய பாரம்பரிய அடிகளை இன்றைக்கும் அதை கண்டுபிடிச்சி அன்றைக்கு நடத்திட்டு வர பையன் எங்களுடைய தஞ்சாவூர் மாவட்ட தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய டேவிட் தான் இன்றைக்கு அதை சிறப்பாக செஞ்சுட்டு வர்றார். நல்லா சில காரியங்களுக்கும் ரெக்கார்டிங்கெல்லாம் அவங்களோட வாய்ச்சாலும் அந்த நம்மளுடைய கிராமத்து பாரம்பரிய முறைகளை மிக சிறப்பாக இன்றைக்கி செய்து கொண்டிருக்கிறார் டேவிட் அவர்களை இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். வாங்க டேவிட். சரி, வணக்கம். ஆமாம், இவர் தான் டேவிட்டு. இன்று இப்போ வந்து எதுக்கு என்ன வாசிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு பிரியப்படுறேன். அதில் இப்போ முதல்ல சாமி புறப்பாட்டுக்குன்னு ஒரு அடி இருக்குது. அந்த அடியை பாருங்கள். செ செய்யுங்க டேவிட். இது சாமி புறப்பாட்டுக்கு. தெய்வத்தில் வந்து கருப்புச்சாமி தான் இன்றைக்கு தமிழினுடைய மாற பாரம்பரிய தெய்வமாக, தமிழினுடைய கிராம தெய்வமாக இருக்கக்கூடியது. காவல் தெய்வமாகவும் கருப்புச்சாமியும் மாரியம்மன் தான். ஆனால் மாரியம்மனுக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க சாமி புறப்பாட்டுக்கு. அடுத்து கருப்புச்சாமிக்கு என்ன அடிக்கிறான்னு பாருங்கள். இது வந்து இப்போ கருப்புச்சாமிக்கு உள்ள இது நல்ல காரியங்களுக்கான ஒரு தெய்வ வழிபாடுகளுக்கான இசை நடிச்சிருக்காங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு போனது பிறகு அந்த நிகழ்ச்சியில் ஆரம்ப காலங்களில் எடுத்த உடனே ஒரு துவக்கமான ஒரு அடி இருக்குது. அது துவங்கி தான் நாங்கள் அதை அதுக்கு பிறகு அடிப்போம். அந்த துவக்கமான அடியை அடிங்க.
அந்த அந்த திங் தர கட தக்க தர திங் திங் தர தர இதெல்லாம் நின்று அந்த கெதியை அமைச்சு வச்சுக்கிட்டு அந்த ஆட்டத்துக்கு உண்டான அடிகளுக்கு அடவுகளுக்கு உண்டான அடியை இனிமே தான் அடிப்பாங்க. அப்போ அதை மட்டும் அதை நிப்பாட்டிட்டு திண்டா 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 திங் தக்கட்ட தக்க சின்ன திங், அதுதான் ஆட்ட அடவு. அதிலிருந்து தான் பதினாறுல நாற்பது அடவுகளும் ஆடக்கூடியது. இன்றைக்கு நாற்பது அடவு ஆடக்கூடிய ஆளுகள் இல்லை, பதினாறு அடவு தான் ஆடுறாங்க. ஆனால் அந்த ஆட்ட அடவுக்கான முதல் துவக்கமான முதல் அடி அதுதான். இது வந்து அடிகள் வந்து ஒரே மாதிரி தெரியும். ஆட்டம் வந்து மொதல் ஒரு காலம், அப்புறம் ரெண்டு ஸ்டெப்பு, அப்புறம் மூணு ஸ்டெப்பு அப்படின்னு ஸ்டெப்பு மாறிக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதில் போய் அடி வந்து நாங்கள் பேஸ் கொடுக்கறதுனால பேஸு திங் தக்கட்ட தக்க சின்ன குக்கு திங் தக்கட்ட தக்க சின்ன குக்கு திங் தக்கட்ட தக்க சின்ன தினாங்கிற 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 திங் தக்கட்ட தக்க சின்ன குக்கு திங். அப்போ அதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படியே போயிட்டு இருக்கல திங் தக்க சின்ன தக்க தக்க சின்ன திங் தக்க சின்ன தக்க அது மாதிரி வரும். அப்புறம் தின் தனாங் தின்னுக்கு சின்னுக்கு சின்னுக்கு தரக்கட்ட தின் தனாங் அப்படிலாம் நடைகள் இடையில மாறும். தின் தனா கட்ட திங் தனா கட்ட திங் தனா தின் தனா கட்ட திங் இப்படிலாம் சில இடைகள்ல இடையில அந்த அடவுகள் மாறி மா மாறிக்கிட்டு போயிட்டே இருக்கும். முடிஞ்சோன்னா தான் கிடத்தா சின்ன தான் கிடத்தா சின்ன தான் கிடத்தா சின்ன தான் தான் அப்படி ஒரு போட்டி மாதிரி வரும் இடையில. அப்போ அதுக்கு ஆட்டங்களுக்கு இவங்க ஒன்று அடித்து விடும்போது அவங்க ஒன்று அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கும்போது அந்த அடி அடிங்க முடிக்கிறோம் திங் கிடத்தா சின்ன இப்போ அடிச்ச இதே தான் அவங்களும் அவங்க அடித்து அந்த ஸ்டெப்பை போடுவாங்க. அப்படி அடித்து குறைச்சி அது அங்கிட்ட தான் சின்னதான் அங்கிட்ட தான் சின்னதான் அடித்து முடிப்பாங்க. அதை முடிங்க அதை.
அப்படி எல்லாம் சேர்ந்து அடித்து முடிப்பாங்க. இது சதி வந்து தன்னுடைய சொந்த நினைவோட தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி அந்த கலை நிகழ்ச்சிக்கு சிறந்த ஒரு கலைஞனை நிரூபிக்கிறதுக்கான ஒரு அடி அந்த சுருக்கட்டு. அதை நீங்கள் தனிப்பட்டு இது இப்படி அடித்து விட்டாருன்னா எதுக்கு அடிக்கிறவர் அதுக்கு திரும்ப அதை இதை வாங்கி அவர் அடிப்பார். இது வந்து அந்த நேரத்தை போக்குவதற்கும் தன்னையினுடைய கலையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு இசை தான் இந்த பறையினுடைய தனித்துவமான ஒரு கலை என்பது. நல்ல காரியங்களுக்கான ஒரு இசை பாருங்கள். அந்த மாடு இப்போ பறையினாவே அது வந்து தமிழனுடைய மரபு. அதில் பாரம்பரியமாக ஆரம்ப காலங்கள்லேருந்து மஞ்சு விரட்டு சொல்லி எங்களுடைய தமிழனுடைய பண்பாடு. அதன் பண்பாட்டின்படியாக அந்த மாடை அழைத்து அந்த காளை காளையை வந்து வடம் பிடித்து ஊர்வடம் பிடித்து கொண்டு வருவாங்க. அப்படி ஊர்வடம் பிடித்து கொண்டுட்டு வரும்போது உள்ள ஒரு அடியை பாருங்கள். அப்புறமா மாடு தொழுவத்துக்கு போயிடும். மாடை வந்து தொழுவத்தில் வச்சு மாடை அங்கேருந்து அவுத்து விடுவாங்க. அப்போ மா மாடு தொழுவத்துக்குள்ளே போயினதுக்கு பிறகு ஒரு அடி இருக்குது.
மாடை வந்து திரும்பி தொழுவத்துலேருந்து அவுத்து விட்றாங்க. காளையை அந்த பட்டியிலேருந்து வெளியில் அவுத்து விட்டு பிடிக்கிறதுக்கான ஒரு காரியங்களை, அப்படி அதை பிடிக்கிறதுக்கான அதுக்கு அந்த சூழ்நிலையில் மாடை தொழுவத்துலேருந்து அறுத்து விடும் போது மாடு வெளியில் வரணும், வர்றதுக்கான ஒரு அடி இது. அந்த அந்த அடி தட தடன்னு அடிக்கும்போது அது அந்த விரிப்பு உண்டாகி அது வெளியில் சீறி பாயறதுக்கான ஒரு அடி. முதல்லாம் வந்து பறையை வந்து வேறு கோணத்தில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்று திருமணத்துக்கெல்லாம் வாசிக்கிறதுக்கான ஒரு காரியங்க, திருமணம் சடங்கு போன்றவைகளுக்கு வாசிக்கிறதுக்கான ஒரு இசை வாத்தியத்தை கேளுங்க. அதற்கு பிறகு ஆரம்ப காலங்களில் இது இந்த பறையை வந்து துக்கத்து வீட்டில் தான் வாசிச்சிருக்காங்க. அப்போ துக்கத்துக்கான முதல்ல ஒரு கிராமத்தில் வந்து இறந்ததுக்கு பிறகு அவங்கள கூட்டி வைக்கிறதுன்னு ஒன்று ஒரு சடங்கு இருக்குது. அவங்களுக்கு உண்டிய காரியங்கள்லாம் செஞ்சு முதல்ல மக்களுக்கு அந்த அடி கேட்டவுடனே எங்கேயோ ஒரு துக்கம் நடந்திருக்கு அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அடி இது. இது அந்த துக்கத்தை விட்டு அன்றைக்கு அடித்ததுக்கு இன்றைக்கு ஆட்டடவுகளோடு அடிக்கப்படுது. ஆட்டடவுகளை நடத்த போகும்போது ஆட்டடவுக்கான ஒரு அடி. இப்போ ஒரு துக்கத்தை வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறோமா, அந்த ச சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த கூடிய நேரத்தில், ஏன்னா அவங்க எல்லாம் நல்லா ஆண்டு அனுபவிச்சுட்டு போகிற அந்த சூழ்நிலையில் சந்தோஷமாக அடித்து ஆடுறதுக்கான ஒரு அடிகள் இப்போ பாருங்கள்.
இது இது அதற்கு பிறகு அவங்க வந்து அந்த இடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ இடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது இரண்டு வகையான அடி ஒன்று, நடந்து போகும்போது ஒரு அடியும், அந்த இடுகாட்டுக்குள் நுழைந்ததுக்கு பிறகு ஒரு அடி இருக்குது. அந்த எடுத்துகிட்டு போகும்போது உள்ள ஒரு அடி இருக்குது பாருங்கள். இப்போ முன்னாடி ஒரு அடி அடித்தார், அது அதுக்கு பிறகு இந்த உள்ள இடுகாட்டுக்கு போகும்போது அடிக்கிற அடி தான் தாங். அந்த இறங்கும் போது ஒரு அடி இருக்குது, தனக்கு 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 தத்தன் தனக்கு தன் தனக்கு அந்த ஒரு அடி. அந்த இறங்க இறக்கும் போது ஒரு அடி இருப்பாங்க. அந்த கட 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 அது அதை அடித்து முடிக்கிறதுக்கு ஒரு அடி தின் தாக்கு தின் தின் தாங் கிட்ட தக்குன்னு தான் இருக்கிறது தான் தான் தாங் தின் தா ஜின் தா ஜின் தின் டா தும். அது முடிக்கிறது. அந்த முடி எல்லா இடங்களும் இதோட இந்த காரியங்கள் முடிஞ்சு போச்சுங்கிறதுக்குன்னு ஒரு அறுதி அடி அடி தின். இது அந்த துக்க காரியங்கள் உள்ளது. இது இது வந்து கூட நம்ம அன்றைக்கு அடிகள் மாற்றி போகும்போது வேக நடை போகும்போது இந்த நடை வந்து போருக்கு அந்த வீரர்கள்லாம் அழைச்சிட்டு போகும்போது எல்லாம் ஒரு இடத்துல இருந்து கூடுற கூடுறவரெல்லாம் அதை வந்துடுவாங்க, அதுக்கு அடிப்பாங்க. அவங்க வேகமாக அந்த போருக்கு போகும்போது இது அந்த வேகத்துக்கு போர் இது வரல. அந்த போர் தொடுக்க போகும்போது அங்கே என்ன அடித்தாங்கிறது எங்களுக்கு மட்டுப்படலை. ஆனால் அந்த இருந்த காலங்களில் இந்த பறை வந்து செய்தி மக்களுக்கு கொடுக்கறது, மக்களுடைய ஊரில் இந்த அடித்த உடனே ஏதோ ஒரு காரியங்களுக்காக இதை அடிக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கு தெளிவு உண்டாக்குறது, இறப்பு, போருக்கு கிளம்புறது, எல்லாத்துக்குமே இந்த பறை வந்து ஆதி தமிழனுடைய முதல் கலையாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு மன்னர் காலங்களில் வந்து இதுக்குன்னு ஒரு தனி பெருமை இருந்திருக்கு. அன்னைக்கு ஒட்டர்களுக்கு ஒட்டர்களுக்கு சமமாக தான் இவங்க இருந்திருக்கிறாங்க. வார்த்தைகள்லாம் ரொம்ப துல்லியமாகவும் மிக தெளிவாகவும் பேசக்கூடியவர்களை வரிசையில் நிற்க சொல்லி ஒருத்தரை பேச விட்டு அதை தேர்வு பண்ணி தான் எடுத்திருக்காங்க அன்றைக்கு மன்னர் காலங்களில். அப்போ ஒரு அப்போ அதிகமான புலவர்கள் அப்போ குற்றம் சொல்லி போடுவாங்களாம். அதுக்காக அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ஒழுங்காக பேசக்கூடிய வல்லினம் மெல்லின இடையினங்களை கரெக்டாக சொல்லக்கூடியவர்களை கூப்பிட்டு வச்சு தான் அன்றைக்கு வரிசையில் ஒருத்தராக பேச விட்டு அதில் இருந்து தேர்வு பண்ணி தான் இந்த பறைக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ இது வந்து அறிவிப்பு பறை, அறிவிப்பு பறையாக தான் ஆரம்ப காலங்களில் இருந்திருக்கு. அதற்கு பிறகுதான் அறிவிப்பானது மன்னர் காலங்களில் இருந்து மன்னர் காலங்களில் அறிவிப்பு பறை, போர் பறை, செவியல் பறை அப்படின்னு நிறைய அது முறைகளை எல்லாம் பயன்படுத்தி செஞ்சு தனித்தனியாக பிரிவுகள்லாம் வச்சுருக்காங்க. அவர்களுக்கு பிறகு பிறகு அவர்களுக்கு பிறகு ஜமீன் பரம்பரை வந்துச்சு. ஜமீன் பரம்பரை வந்து கிராம கட்டுப்பாடு வந்துச்சு. கிராம கட்டுப்பாடு வரையில ஜமீன்களுக்கு வந்து இதே பயன்படுத்திட்டு இருக்கையில அப்படியே அதை தொய்வுல தொய்வெல்லாம் ஆக்கி இது இறப்புக்கான ஒரு கலையாக உருவாக்கி அவங்க அடி அடிமட்டமாக்கிட்டாங்க. இதற்கு அப்ப இருக்கக்கூடிய ஆரியர்கள் வந்து தான் இப்படிப்பட்டவர்களெல்லாம் இதற்கு சமமானவர்கள், தாழ்த்தப்பட்டவங்க, நமக்கு பணிவிடை பண்ணக்கூடியவங்கன்னு சொல்லி வச்சு இவங்களை வந்து மட்டம் தட்டி கீழே வச்சுட்டாங்க. அதற்கு பிறகு மீண்டும் இன்று வந்து இந்த கலை புத்துயிர்ச்சி பெற்று மிக தெல்ல தெளிவாக நிறைய கலைஞர்கள் உருவாக்கப்பட்டு ஆக்கம் பெற்று ஊக்கம் பெற்று மிக சிறப்பாக பல மேடைகளில் ஏறி பல வெளிநாடுகளுக்கு சென்று இன்னைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு கலையாக தெல்ல தெளிவாக இருக்கிறது. அதாவது இந்த கலை போற்றும் கலையாக இன்று வந்து கொண்டிருக்கிறது.